அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. ராசல் கைமாவுக்கு விமான சேவையை தொடங்கும் space jet November 26 முதல் சேவை தொடக்கம். கொரோனா நோய் தொற்று பரவலுக்கு பிறகு தற்பொழுது அமீரகம் இயல்பான பொருளாதார நடவடிக்கைகளுக்கு சீராக திரும்புவதை குறிக்கும் வகையில் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் இந்தியாவைச் சேர்ந்த விமான நிறுவனமான space jet அல் கைமா மற்றும் இந்தியா இடையே விமான சேவைகளை இயக்கவிருப்பதாக ராசல் கைமா சர்வதேச விமான நிலையம் சனிக்கிழமை தெரிவித்தது. ஆரம்ப கட்டமாக வாரத்துக்கு 2 முறை விமான சேவைகளை இயக்கும் என்றும் ஸ்பேஸ் ஜெட்டின் முதல் சேவையானது பயணிகளை டெல்லியில் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துடன் இணைக்கும். இதனால் பயணிகள் இந்தியாவுக்குள் 28 இடங்களுக்கு செல்ல முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ராஸ் அல் கைமா சர்வதேச விமான நிலையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சஞ்சய் கண்ணா அவர்கள் கூறுகையில், கொரோனா தொற்று நோயின் பரவலுக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகம் இயல்பு நிலைக்கு திரும்புவதில் ஸ்பேஸ் ஜெட் பயணிகள் விமான சேவைகள் RAK விமான நிலையத்தில் தொடங்குவது ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்தியா வெளிநாட்டினர் கிட்டத்தட்ட 3.5 மில்லியன் பேர் வசிக்கின்றார்கள் மற்றும் அமீரக மக்கள் தொகையில் 27% உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது எங்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பை கட்டாயமாக்குகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்தியா ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளாக இருப்பதால் அமீரகத்தின் வணிகத்திலும் பொருளாதாரத்திலும் RAK விமான நிலையம் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது என்றும் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்பேஸ் ஜெட் வர்த்தக நடவடிக்கைகளை RAK விமான நிலையத்திலிருந்து தொடங்கும் என்றும் முதல் கட்டமாக 189 பயணிகள் திறன் கொண்ட பாயிங் 737 முதல் 800 விமானம் SG 160 டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 10:30 மணிக்கு புறப்பட்டு ராஸ் அல் கைமா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும். பின்னர் வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அன்று 1:50 மணிக்கு RAK விமான நிலையத்திலிருந்து SG 161 விமானம் புறப்பட்டு டெல்லியில் 6:40 மணிக்கு தரையிறங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வருகின்ற காலத்தில் இந்தியா முழுவதும் கூடுதல் விமான சேவைகள் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியாவுக்கும் இடையே குடும்பங்களை மீண்டும் இணைப்பதிலும் ஸ்பேஸ் ஜெட் முக்கிய பங்கு வகிக்கிறது.
கொரோனா வைரசுக்கு பிந்தைய கட்டத்தில் நாம் நுழையும் போது ராஸ் அல் கைமாவின் தற்போதைய வளர்ச்சியில், குறிப்பாக அதன் சுற்றுலாத்துறையில் தொடர்ந்தும் முக்கிய பங்கு வகிக்க நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். தற்பொழுது பயண கட்டுப்பாடுகள் குறைந்து வருவதால் பார்வையாளர்களின் எண்ணிக்கையானது அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஸ்பேஸ் ஜெட்டின் தலைமை நிர்வாக இயக்குநர் அஜய் சிங் குறிப்பிட்டுள்ளார். அமீரகத்தின் இந்த பகுதிகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம், அமைச்சகம் எச்சரிக்கை. பொதுமக்கள் மழை மற்றும் வெள்ளத்தின் போது மலைப்பகுதிகள் வழியாக செல்வதை தவிர்த்தல் வேண்டும் என்று அமீரக ஆற்றல் மற்றும் உட்கட்டமைப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற டுவிட்டர் செய்தியில், மழை மற்றும் வெள்ள நேரங்களில் மலைப்பகுதிகளை கடந்து செல்வது மிகவும் ஆபத்தானது. ஆகவே மக்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய வானிலை ஆய்வு மைய செய்தி தொடர்பாளர், இலையுதிர் காலம் முடிவடைந்து கார்காலம் துவங்கியிருப்பதால் காலநிலை மாற்றத்துக்கு உட்படுகிறது. இந்நேரத்தில் மக்கள் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது முக்கியமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று புஜைராவின் சில பகுதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. NCM வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் கடலோர பகுதிகளில் ஈரப்பதம் மிகுந்து காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை வெப்பநிலை குறைந்து நாட்டின் வடபகுதியில் மழைப்பொழிவு ஏற்படலாம் என NCM அறிவித்திருக்கிறது. அதேபோல செவ்வாய்க்கிழமையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அரேபியா வளைகுடா பகுதியில் மிதமானது முதல் கடுமையான சீற்றம் இருக்கும் மற்றும் ஓமான் கடலில் லேசானது முதல் மிதமானது வரையில் கடல் சீற்றம் கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.